அது இது என்னென்னமோ அப்படியே போய் வந்துட்டோம் ஒன்றே ஒன்னு இது கடைசி வரைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது இந்த கதை இது எடுக்கப்படுற விதம் அதில் வந்து நன்றி சொல்ல வேண்டியது வசந்த பாலன் டைரக்டர் தான் அவர் எங்கேயுமே அந்த கதையை எந்த இடத்துலையும் ஆனால் இதில் என்னென்னா அவர் சினிமாவிலேருந்து இருந்து வெப் சீரிஸ்க்கு வந்தனால ஃபஸ்ட் அந்த அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அவருக்கு அது அப்படியே அது சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான் ஏன்னா சினிமாவில் வந்து அவர் ஷங்கர் சார் கூடவே இருக்கார் சங்கர் சார் எப்படி படம் எடுப்பார் அந்த மாதிரி அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பட் வெப் வெப்சீரிஸுக்கு ஒரு வேற வேற ஒரு நிரட்டு இப்போ கூட யாரோ நான் உள்ளே வந்தோன்னு கேட்டீங்க கேட்டாங்க நீங்கள் நடிச்சீங்க அதுக்கப்புறம் சீரியல் எடுத்தீங்க அப்புறம் படம் எடுத்தீங்க இப்போ சீரிஸ் இட்ஸ் ஆல் த சேம் ஆனால் ஒரு நெரட்டிவ்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் டெலிவிஷனுக்கு வேறு ஒரு மீட்டர் இருக்குது சீரிஸ்க்கு வேற ஒரு மீட்டர் சினிமாக்கு வேறு ஒரு மீட்டர் அது அது மீட்டர்னு சொல்கிறது அதோட டைமிங் அதை சொல்கிற விதம் அது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற அந்த இமோஷனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது வந்து இட் இஸ் அ டிஃப்ரெண்ட் ஜானர் கம்ப்ளீட்லி ஜி டிஃப்ரெண்ட் ஜானர் அது வசந்தபாலன் சார் வந்து ஃபர்ஸ்ட் அப்படியே அவர் இல்லை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பட் அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு மாதிரி அப்படியே செட் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் ஐ திங்க் அவரும் அந்த ஃப்ளோவில் வந்துட்டார் அண்ட் அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த எல்லா குரூ கேமராமேன்ல இருந்து மியூசிக்ல இருந்து எடிட்டர்ல இருந்து அவர் கூட ஒர்க் பண்ற அசிஸ்டன்ஸ்ல இருந்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஆஃப் தி ஷிப் அப்படின்னு வசந்த பாலன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கும் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எப்பவுமே உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டேன் ஒருத்தருக்கு வேலையை கொடுத்துட்டேன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அவங்க செய்யணும் நம்ம உள்ள போய் நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுங்கிறது நான் வந்து இது வரைக்கும் சினிமால நான் பண்ணதில்லை போறதுக்குள்ள எல்லாமே பேசிடுவோம் இந்த கதையை நான் அவரு மீட் பண்ணி இந்த கதையை நான் சொல்லும் போது அவரு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு அப்புறம் அப்படியே யோசனை பண்ணாரு யோசனை பண்ணி மேடம் இந்த கதையெல்லாம் எடுத்தா நாங்க ஊர்ல இருக்க முடியாது மேடம் அப்படின்னாரு சரி ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு கதைய நீங்க நீங்க பாருங்க அதை எப்படி பண்ணணும்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்ல அது ரொம்ப பிரமாதமா அவர் வந்து அப்கோர்ஸ் நீங்க எல்லாரும் பார்த்துட்டீங்க பட் அது ரொம்ப அழகாக அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துட்டாரு ஸோ தேங்க்யூ வசந்த் பலன் சார் தேங்க்யூ ஃபார் எவ்ரி திங் அதுக்கப்புறம் இதில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டதும் இல்லாமல் அவங்களையும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது ஏன்னா இவங்களை எல்லாரையும் வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணால் கூட அதுக்கப்புறம் ஸ்ரேயா வந்து வேற படத்துக்கு போயிட்டாங்க பரத் வேற படத்துக்கு போயிட்டாரு எல்லாருமே வேற வேற எனக்கு சினிமாவில் இருக்கிறதுனால அந்த கஷ்டம் எனக்கு புரியுது பட் என்ன பண்றது ஆல் ஆஃப் எஸ் ஓர் ஹெல்ப்லெஸ் பட் எல்லாமே அது கொண்டு வந்து அது கரெக்டாக அமைச்சு கொடுத்துட்டோம் அண்ட் தேங்க்யூ வெரி மச் எவ்ரிபடி சந்தானம் எவ்ரி கவிதா எல்லாரும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இங்கே கிஷோர் எல்லாம் இல்லை பட் அவரெல்லாம் கிஷோருக்கு என்னன்னா மேனேஜர் கிடையாது ஒன்றும் கிடையாது யாருமே கிடையாது அவர் எப்போ ஃபோன் எடுக்கிறாரோ தான் நாங்கள் ஷூட்டிங் வைக்க முடியும் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இப்படி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே முடியாது நான் எல்லாம் சினிமால நிறைய பேரை பார்த்துட்டேன் ஆனா அவ்வளோ ஒரு டெடிக்கேஷன் ஆனால் பிடிக்கிறது தான் கஷ்டம் அதுக்கு நான் வந்து பூஜாவையும் கிருஷ்ணாவுக்கும் அவங்களுக்கு நண்டு சொல்ல கடமைப்பட்டுருக்கேன் அவங்க விடவே இல்லை நைட் ரெண்டு மணி ஆனாலும் வந்து எப்படியாவது பிடிச்ச நாங்கள் கொண்டு வந்துடுவோம் ஷூட்டிங்க்குன்னு அவங்க பட் இதெல்லாம் இருந்தாலும் உழைப்பு மட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அனைவருக்கும் இந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கான எஸ்பெஷலி டு ஜி பாவம் அவங்க இந்த மாசம் வெளியே வரலாமா அப்படின்னு நினைக்க போகும்போது சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும் இல்ல முடியாது அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாசம் வரலாமா இல்ல அதுக்கு வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கும் சோ இது மீறி இது எல்லாம் கொண்டு போய் சேர்கிறதுக்குள்ள கரெக்டாக இருந்தது ஆனால் இதில் முக்கியமான வந்து ஸ்டார் தான் ஆஸ் யூஷுவல் நாட்டாமல் இல்லாமல் எதுவுமே நடக்காது இங்கே அவர் வந்து நம்ம நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏன்னா நானும் வேறு எங்க போயிட்டேன் அவர் சொன்னார் நீ எந்த டென்ஷனும் எடுக்காத நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்துக்கும் அவர் அப்படிதான் தான் சொல்லுவார் ஆனால் அவர் இறங்கி அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல் ஸ்பீட் அது இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டு வந்து அவர் கண்டினியூஸா இதுல டே அண்ட் நைட் அவர் ஷூட்டிங் இருக்கும் அவர் வந்து டப்பிங் இருக்கும் அவருடைய அரசியல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும் இருந்தா கூட அந்த நைட் ரெண்டு மணி ஆனாலும் உட்காந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நீ தூங்க அப்படி மாதிரி அதே தான் அவர் பிரச்சாரத்திலையும் அப்படிதான் பண்ணாரு நாங்க நைட்டு வந்து எல்லாமே டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு இன்னும் டிஸ்கஷன் இருக்கும் போது நீ போய் கொஞ்ச நேரம் தூங்க நான் பாத்துக்குறேன்னு சொல்லி என்ன அனுப்பிட்டு வர அதுக்கப்புறம் அவர் வந்து நாலு மணிக்கு வந்து தூங்கி திருப்பி ஏழு மணிக்கு எஞ்சி பிரச்சாரம் பண்ணுவோம் அந்த மாதிரி சோ அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல நான் நன்றி அது நல்லா இருக்காது பட் ஐ ஹாவ் டு டெல் அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு கிளாரிட்டி அது நிறைய படங்கள் எடுத்துட்டாரு நிறைய விஷயங்கள் பாத்துட்டாரு லைஃப்ல ஆனா சீரிஸ் வந்து அவருக்கே சேலஞ்சிங்கா இருந்தது என்னடா இது இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு கஷ்டம்லாம் கிடையாது பட் அது ஒரு எட்டு சீரி எட்டு எபிசோட்ஸ்ங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு படங்கிற ஒரு கான்செப்ட் ஆயிடுது ஸோ இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு உறுதுணையா இருந்த அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இதுல யாராவது பேர் விட்டிருந்தேன் இருந்தா தயவு செஞ்சு மன்னிக்கவும் பட் தேங்க்யூ சோ மச் அண்ட் ஐ எம் சோ ஹாப்பி எல்லாரும் இதை பார்த்து ரசிச்சிருக்கீங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருக்கிறதும் நான் பார்த்தேன் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குன்னு ஐம் ஸோ ஹாப்பி இது வந்து எங்களுடைய வெப்சீரீஸ் ஃபர்ஸ்ட் வெப்சீரீஸ் ரடானுக்கு ஃபர்ஸ்டு ஒரிஜினல் ஒரிஜினல் ஓடிடி கண்ட்னா நாங்கள் தான் பண்ணோம் அப்போ சிறகுகள்ங்கிற ஒரு படம் சன் டிவிக்கு பண்ணியிருந்தோம் பட் இன்னைக்கு வெப்சீரீஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் தேங்க் யூ சோ மச் கீப்பிங் த ரடான் பணி சேர்ந்து அத்தனை பேருக்கும் நைட் அண்ட் டே கூட பார்க்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க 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 கமெண்ட் மறக்காம வெல் பண்ணுங்க